எனதருமை சொந்தங்களுக்கு இனிதான வணக்கங்கள். meenam ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராகுகேதுக்கள் தங்களுடைய சஞ்சார காலகட்ட தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்ட அமைப்பு காரணமாக இனிவரக்கூடிய காலகட்டங்களில் வலுவிழக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு மே இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை மிகச்சிறப்பான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வலு இழக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக கிடைப்பதற்கான யோகங்கள் meenam ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய ராசியின் அதிபதியான தோஷமற்ற கிரகமான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவிற்கு ராகுகேது ஆகிய இரண்டு கிரகநிலைகளில் ஜென்மராசியில் ராகு சமசப்தமஸ்தானத்தில் கேது பயணித்துக் கொண்டு பல்வேறு வகைகளான சிரமங்களை சிக்கல்களை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றன. தற்போது ஜென்மத்தை விட்டு விரயத்திற்கு ராகு நகர்ந்து கொண்டிருப்பதால் சுபவிரயங்கள் அதிகரிக்கும். அதேபோன்று சப்தமஸ்தானத்திலிருந்து கேது ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானமான ஆறாமிடத்தை நோக்கி நகர்கிறார். எனவே கேதுவின் அமைப்பால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை பெறுவதற்கான யோகங்கள் மிகவும் வலுவாக meenam ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இனிவரக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. ராகுகேதுக்களை பொறுத்தமட்டில் நிழல் கிரகங்களென்றும் சாயாகிரகங்களென்றும் அழைக்கப்படுகின்றன. பாம்பின் உடலையும் மனிதனின் தலையையும் கொண்டது ராகு. பாம்பின் தலையும் மனிதனின் உடலையும் கொண்டது கேது. பாற்கடலில் அமிர்தம் எடுக்க கடையும்போது சொர்க்கானா என்ற ஒரு அசுரன் தவறாக தேவர்கள் போல உருமாறி அமிர்தத்தை உண்டதால் கோபமடைந்த மகாவிஷ்ணு அந்த அரக்கனின் தலையை வெட்டினார். என்றாலும் அவன் சாகா விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமிர்தத்தை உண்டதால் சாகாமலிருந்தபோது அந்த அமிர்தத்தை தயாரிக்க உபயோகப்படுத்தும் போது தலையும் உடலும் தனியாகிய வாசுகி பாம்பின் தலை சொர்க்கானாவின் உடலுக்கும் பாம்பின் உடல் தலைக்கும் சென்று சேர்ந்து இரண்டு உருவங்களாக சொர்க்கானா மாறின. இவைதான் ராகு மற்றும் கேது. சொர்க்கானா செய்த தவறை சுட்டிக்காட்டிய மகாவிஷ்ணு அசுரர்களுக்கு அமிர்தத்தை வழங்க மறுத்து தேவர்களுக்கு மட்டும் வழங்கினார். இதனால் சொர்க்கானா மீது கோபம் கொண்ட அசுரர்கள் சொர்க்கானாவை இந்த மாதிரியான மாறுபட்ட உடல் அமைப்புகளை கொண்ட ராகுகேதுக்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். ராகுவும் கேதுவும் வெட்டுப்பட்டபோது ஒரு துண்டானது நாகேஸ்வரத்திலும் மற்றொரு துண்டு கீழ்ப்பாணம்பள்ளத்திலும் விழுந்ததாக ஐதீகம். எல்லா கிரகங்களும் ராசிசக்கரத்தில் வலதுபக்க திசையில் சுற்றி வருகின்றன. ஆனால் ராகுவும் கேதுவும் மற்ற கிரகங்களுக்கு எதிர்திசையில் சுற்றி வருவதாக ஐதீகம் கூறுகிறது. எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தருபவர் ராகு. அதற்கு நேர்மாறாக எது மீதும் ஆசைப்படாத குணத்தை தருபவர் கேது. பேராசைப்படும் குணம் ராகுவிற்கும் முற்றும் துறந்த முனிவரின் குணம் கேதுவிற்கும் கிடைக்க படைக்கப்பட்டுள்ளது. ராகுவும் கேதுவும் சர்ப்பகிரகங்களென்று அழைக்கப்படுவதால் சர்ப்ப கீர்த்தி செய்தால் நிழல் போல நம்மை தொடரும் துன்பங்கள் விலகிச் செல்லுமென்பது ஐதீகம். இந்த கிரகநிலைகள் நிஜ வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. சூரியனுக்கு வெகு தூரத்திலிருந்தாலும் கூட இந்த இரண்டு கிரகங்களும் நேர் எதிரெதிரே இருக்கக்கூடிய கிரகங்களாக கருதப்படுகிறது. எனவேதான் ராகு சஞ்சரிக்கக்கூடிய இடத்திலிருந்து ஏழாமிடத்தில் கேது சஞ்சரிக்கிறார். கேது சஞ்சரிக்கக்கூடிய இடத்திலிருந்து ஏழாமிடத்தில் ராகு சஞ்சரிக்கிறார். இந்த இரண்டு கிரகநிலைகளும் எதிரெதிராக சஞ்சரிப்பதோடு மட்டுமில்லாமல் அவர்களுடைய சப்தம பார்வையை இரண்டு கிரகநிலைகளின் மீதும் ஒன்றின் மீது ஒன்றும் செலுத்துகின்றன.
இந்த காலகட்டத்தில் ராகு குருவின் ஆட்சி வீடான meenam ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு meenam ராசியில் சஞ்சரித்துக் கொண்டு கன்னிராசியை சப்தம பார்வையால் பார்வையிடுகிறார். கேது கன்னிராசியில் சஞ்சரித்துக் கொண்டு மீனராசியை சப்தம பார்வையால் பார்வையிடுகிறார். இந்த இரண்டு கிரகங்களும் அவர்களுடைய சஞ்சாரதூர காலகட்டத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டன. எனவே இனிவரக்கூடிய காலகட்டமென்பது அவை சஞ்சரிக்கக்கூடிய இடத்தின் காரகத்துவ பலங்களை இழக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே இனிவரக்கூடிய இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தைந்தாம் தேதி வரை வலுவிழந்து சஞ்சரிக்கப் போகும் கிரகங்களாக ராகுகேதுக்களை கருதப்படுகின்றன. பின்னோக்கி நகரக்கூடிய இந்த இரண்டு நிழல் கிரகங்களும் அவர்களுடைய சஞ்சார தூரத்தை பாதிக்கு மேல் கடந்துவிட்டதால் இனி பல்வேறு வகைகளான பாதிப்புகள் விலகுவதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது. என்பது மட்டுமில்லாமல் பல்வேறு விஷயங்களில் சந்தித்து வருகின்ற தடைகள் மிகப்பெரிய அளவில் விலகி நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. இந்த காலகட்டத்தில் ராகுகேது திசையோ புத்தியோ நடைபெறும் பட்சத்தில் மிகச்சிறப்பான மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. அதிலும் குறிப்பாக ராகுகேதுக்களுக்கு நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சனி ஆகிய கிரகநிலைகளின் திசையோ புத்தியோ நடைபெற்றால் மிகப்பெரிய அளவில் உச்சபட்ச நன்மைகள் கிடைக்கும். அதேபோன்று சமகிரகங்களாக இருக்கக்கூடிய புதன் மற்றும் குருவின் புத்தியோதசையோ நடைபெற்றால் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். ஆனால் ராகுகேதுக்களின் புத்தியோதசையோ நடைபெறும்போது அவர்களின் பகை கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன் செவ்வாய் ஆகிய மூன்று கிரகநிலைகளின் புத்தியோ திசையோ நடைபெறும்போது சில குழப்பங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்பதை துல்லியமாக ராகுகேதுக்கள் உறுதி செய்கின்றன. இருந்தாலும் அவர்களது சஞ்சாரதூர காலகட்டத்தை இரண்டு கிரகநிலைகளும் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டதால் கண்ணுக்குத் தெரியாத பெரிய அளவிலான கண்டங்கள் நீங்கிவிட்டது. இனிமேல் தான் அதிர்ஷ்ட வாய்ப்புகளே உள்ளது என்று சொல்லக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்டமாறுதல்களை சந்திப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. உங்களுடைய வாழ்க்கையில் தொழில் வியாபாரம் உத்தியோகம் குடும்பம் என அனைத்து விதமான பிரச்சனைகளும் சிறு சிறு சறுக்கல்களையும் சில ஏமாற்றங்களையும் ஏற்படுத்தலாம். ஆனால் அவை அனைத்திலுமிருந்து மீண்டு வருவதற்கான ஆற்றல்கள் கண்டிப்பாக உண்டு. அந்த பிரச்சனைகளுக்குள்ளே இருந்து கொண்டு அந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காண வேண்டுமென்று முயற்சி செய்வதை தவிர்த்துவிட்டு என்ன பிரச்சனை என்பதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த பிரச்சினையிலிருந்து வெளிவருவதற்கு ஒரு மூன்றாம் நபர் சிந்திப்பது போன்று சிந்தித்தால் கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்த முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான யோகங்கள் கிடைக்கும். அதில் முதல்படியாகதான் இந்த ராகுகேதுக்களின் சஞ்சார தூரம் பாதிக்குமேல் கடந்து முடித்துவிட்டதால் இனிவரக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாக ராகுகேதுக்களின் ஆதிக்கம் வெகுவாக வலுவிழக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகதான் கருதப்படுகிறது.
எனவே பல விஷயங்களிலிருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். இனிமேதான் வாழ்க்கையின் வசந்தகாலமே என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. ராகு மற்றும் கேது உங்களுடைய ஜாதக அமைப்பில் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் நல்ல பலன்களை வாரி வழங்குவார்கள். ஆனால் அதே நேரத்தில் ஜென்மம் அஷ்டமம் இரண்டு ஆகிய இடங்களில் சற்று கூடுதலாகவே சிரமங்கள் இருக்கும். மற்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது நன்மைகளும் தீமைகளும் கலந்த அமைப்புதான் அமையும். இந்த காலகட்டத்தில் ராகுகேது ஆகிய இரண்டு கிரகநிலைகளுமே தங்களது சஞ்சாரதூர காலகட்டத்தில் பாதிக்குமேல் கடந்து முடித்துவிட்டதால் பலமிழக்கின்றன. மேலும் அவற்றின் வீரியம் குறைகிறது. எனவே பாதிப்புகள் பெருமளவில் குறையும். நன்மைகள் பன்மடங்காக அதிகரித்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. இந்த மாதிரியாக ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு இருக்கின்றபோது meenam ராசிக்காரர்களாகிய உங்களைப் பொறுத்தமட்டில் ராகுகேதுக்களின் சஞ்சாரதூர காலகட்டத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டதால் இனிவரக்கூடிய காலகட்டங்களில் ராகுவால் சுபவிரயங்கள் அதிகரிக்கும். எதிர்பார்த்ததை விட உச்சபட்ச வளர்ச்சிகளும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. வேலை செய்யக்கூடிய இடத்தில் உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இடம் தாண்டி சென்றால் கூட உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கான யோகங்கள் உண்டு. நீங்கள் திட்டமிட்டபடியே குடும்ப முன்னேற்றத்திற்காக முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிகவலுவான முன்னேற்றங்கள் கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் தொழில் உத்தியோகம் ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் சிரமங்கள் விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்போகிறது. ஆரோக்கிய தொல்லைகள் பெருமளவில் குறையும். உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கிறது. சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் வெகுவளவில் குறையப் போகிறது. பாதியில் நின்ற பணிகளை மீண்டும் துவங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. அதைவிட எதிர்மறையான சிந்தனைகள் கற்பனையான அச்சங்கள் போன்றவைகள் நீங்கி நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்கக்கூடிய வகையில் ஆக்கப்பூர்வமான பணிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளை ராகுகேதுக்கள் உருவாக்கி கொடுக்கின்றன. உத்தியோகம் ரீதியாக நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகளில் ஏற்பட்ட தடைகள் கண்டிப்பாக விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வேலைவாய்ப்புகள் உள்பட பல மாறுதல்களை இந்த காலகட்டத்தில் meenam ராசிக்காரர்களாகிய நீங்கள் சந்திப்பதற்கான யோகங்கள் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் கண்ணுக்குத் தெரியாத பெரிய பெரிய கண்டங்கள் மறைந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில் ரீதியாக சந்திக்கக்கூடிய பல சிக்கல்கள் சிரமங்கள் இனி விலகிவிட்டது. விரயசனியின் ஆதிக்கமிருந்தாலும் கூட குரு மூன்றாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் ராகுகேதுக்களின் இந்த அமைப்பால் பல சிக்கல்கள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் தொழில் ரீதியாகவும் உத்தியோகம் ரீதியாகவும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. கலைத்துறையில் கடினமாக இருந்தாலும் கூட வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். ஆனால் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் சில சிக்கல்கள் இருக்கலாம். எதை செய்தாலும் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நன்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய காலகட்டமாக கருதப்படுகிறது. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக அபரிவிதமான கவனமும் விழிப்புணர்வும் இந்த காலகட்டத்தில் அதீதமாக தேவைப்படுகிறது.
விவசாயம் சார்ந்த பணிகளில் கடினமாக உழைத்தாலும் கூட அதற்கு ஏற்ற பலன்கள் கிடைப்பதில் சற்று சிக்கல் உள்ளது என்பதை இந்த கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. மேலும் இந்த காலகட்டத்தில் கால்நடை வளர்ப்பிலும் சற்று கூடுதல் கவனம் தேவை. meenam ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராகுகேதுக்கள் சஞ்சார பயணதூர காலகட்டத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்து விட்டதால் ஆரோக்கிய தொல்லைகள் பெருமளவில் குறையும். கடன் சார்ந்த தொல்லைகள் மற்றும் குடும்பத்திலிருந்து வந்த சிக்கல்கள் சிரமங்கள் பெருமளவில் குறைந்து முன்னேற்றங்களும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளும் கைகூடுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் கண்டிப்பாக வினைதீர்க்கும் விநாயகரை வழிபட்டு எந்த பணியையும் எந்த விஷயங்களையும் மேற்கொள்ளுங்கள். அவைகள் அனைத்தும் வெற்றிகரமாக அமையும். என்பது மட்டுமில்லாமல் தினமும் மாலை வேளையில் அருகிலிருக்கக்கூடிய நவக்கிரக சந்நிதிக்கு சென்று இரண்டு நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். பல்வேறு வகைகளான தடைகள் விலகி உங்களின் வாழ்க்கையில் சுபிட்சங்களும் வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை.